ஏக இறைவனின் திருப்பெயரால். Heal and Feel TCM Acupuncture Academy and Research சென்டர்லேருந்து healer SPS Abdul Rahman. Acupuncture சிகிச்சையாளர்களின் நலன் கருதி நம்ம நிறைய ஆன்லைன் வகுப்புகள் எடுத்திருக்கோம். அந்த வகையில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ஆன்லைன் வகுப்பு ED, Erectile Dysfunction. நிறைய ஆண்கள் தங்களுடைய வாழ்நாளில் சந்திக்கக்கூடிய, வெளியில் சொல்ல தயங்கக்கூடிய, சங்கூச்சப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ED, Erectile Dysfunction. இன்றைய கால சூழ்நிலையில் குழந்தையின்மைக்கான பிரச்சனையில் 50% மேல் ஆண்களே காரணமாக இருக்காங்க. அதுக்கு ஒரு முக்கிய காரணம்னு பார்த்தீங்கன்னா எரெக்டைல் டிஸ்பங்ஷன், ஆண்குறியில் விரைப்புத்தன்மை இல்லாமல் இருப்பது. எரெக்டைல் டிஸ்பங்ஷன் அப்படின்னா உடலுறவுக்கு தேவையான முழுமையான வீரியத்தன்மை இன்மை தான் எரெக்டைல் டிஸ்பங்ஷன் அப்படின்னு சொல்கிறோம். இதற்கு பொதுவாக 4 முக்கியமான காரணங்கள் இருக்குது. ஃபர்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா பிளட் வெசல்ஸ், இரத்த நாளங்கள். ஆண்குறிக்கு செல்லக்கூடிய இரத்த நாளங்கள் வலுவிழக்கும் பொழுது அதற்கான விரைப்புத்தன்மை போதுமான அளவு இருக்கிறதில்ல. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரெஷர், அடுத்ததாக சுகர், அடுத்ததாக ஒபிசிட்டி, கொலஸ்ட்ரால், அளவுக்கு அதிகமாக ஸ்மோக்கிங் ஹேபிட் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆல்கஹால் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறது. இதன் காரணமாக செடிமெண்ட்டாக டெபாசிட் ஆகி இரத்த நாளங்கள் வலுவிழந்துடும். அப்போ இரத்த நாளங்கள் வலுவிழந்துச்சு அப்படின்னால் ஆண்குறிக்கு தேவையான இரத்த ஓட்டம் சீராக போகாமல் விரைப்புத்தன்மையில் ஒரு குறைபாடை ஏற்படுத்தும். ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா சென்சாரி நர்வ்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா 3 விதமான பிரச்சனை ஏற்படுத்தும். முதுகு தண்டுவடத்தில் இருக்கக்கூடிய கம்ப்ரெஷன், பல்ஜிங், இதன் காரணமாக தொடு உணர்வு நரம்புகளில் ஒரு பலகீனம் ஏற்பட்டு அதன் காரணமாகவும் விரைப்புத்தன்மையில் ஒரு குறைபாடு ஏற்படலாம். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா pelvic surgery, prostate gland surgery, இதன் மூலமாகவும் தொடு உணர்வு நரம்புகளில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி அதன் காரணமாகவும் விரைப்புத்தன்மையில் ஒரு குறைபாடை ஏற்படுத்தலாம். பைரோனிஸ் டிசீசஸ், பிரயாபிசம் சொல்லுவாங்க. ஆண்குறியே வளைந்து காணப்படுவது, இதன் காரணமாகவும் சென்சாரி நரம்புகளில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டு போதுமான விரைப்புத்தன்மை இன்மை ஏற்படலாம். மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா ஹார்மோனல் ப்ராப்ளம்ஸ். ஆண்களுக்கான ஃபெர்டிலிட்டி ஹார்மோன் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்டோஸ்டிரோன். இது போதுமான அளவு செக்ரேட் ஆகலானாலும் போதுமான விரைப்புத்தன்மை இருக்காது, அவங்களுக்கு செக்ஸ் உணர்வே வராது. அடுத்ததாக பிட்யூட்டரி கிளாண்டில் சுரக்கக்கூடிய புரோலாக்டின் அமிலம் வந்து சரியாக சுரக்கலைனாலும் விரைப்புத்தன்மை இருக்காது. தைராய்டு கிளாண்டில் பிரச்சனை இருந்தாலும் போதுமான விரைப்புத்தன்மை இருக்காது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹார்மோன்ஸ் இன்பேலன்ஸ்னால் வரக்கூடிய விரைப்புத்தன்மைக்கான காரணங்கள். சைக்கலாஜிக்கல் ரீசன், அதாவது இதுதான் வந்து 70% ஆண்களுக்கான காரணமாக இருக்கக்கூடியது. எமோஷ்னல்ஸ் ப்ராப்ளமான ஸ்ட்ரெஸ்ஸு, ஆன்சைட்டி, பால்பிட்டேஷன், இதன் காரணமாகவும் ஆண்களுக்கு விரைப்புத்தன்மை குறைபாடு வரலாம். அதுபோல் இல்லீகல் கான்டாக்ட்னால் உருவாகக்கூடிய ஒரு விதமான கில்ட்டி கான்சியஸ்னஸ் இதுக்கு ஒரு முக்கிய காரணம்.
அதுபோல் திருமணத்திற்கு முன்னாடி அளவுக்கு அதிகமான மாஸ்டர்பேஷனில் ஈடுபட்டிருந்தாலும் அது ஒரு டிப்ரெஷனை கிரியேட் பண்ணி அதன் காரணமாகவும் அவங்களுக்கு விரைப்புத்தன்மையில் ஒரு குறைபாடை ஏற்படுத்தும். இதுதான் ஈடிக்கான முக்கிய காரணங்களாக சொல்லப்படுது. டிசிஎம் கான்செப்டில் ஈடியை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இடி அப்படிங்கிறது yang wei or yin wei. Yang means வெப்பம், வெய் மீன்ஸ் குறைபாடு. யாங் குறைபாடு அல்லது இன் குறைபாடு எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோங்ஸின் அப்படிங்கிற மசில்ஸில். அந்த ஜோங்ஸின் மசில்ஸ் அப்படிங்கிறதுனா ஆன்செஸ்ட்ரல் மசில்ஸ். ஆன்செஸ்ட்ரல் மசில்ஸில் ஏற்படக்கூடிய இன் குறைபாடு அல்லது யாங் குறைபாடு, இதை தான் இடி எரெக்டைல் டிஸ்பங்ஷன் சொல்லி டிசிஎம் கான்செப்டில் சொல்கிறாங்க. இந்த ஆன்செஸ்ட்ரல் மசில்ஸ் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆண்குரியதான் ஆன்செஸ்ட்ரல் மசில்ஸ் சொல்கிறாங்க. இந்த ஆன்செஸ்ட்ரல் மசில்ஸோட பேக் சைடில் இருக்கக்கூடிய ரெக்டஸ் அப்டோமினஸும் சேர்ந்தே இதில் இருக்கிறதுனால ரெண்டும் சேர்ந்த அமைப்பு பேர் தான் வந்து ஆன்செஸ்ட்ரல் மசில்ஸ் ஜோங்ஸின் அப்படின்னு சொல்லப்படுது. ஜோங்ஸின் அப்படிங்கிற ஆன்செஸ்ட்ரல் மசில்ஸில் இன் குறைபாடும் யாங் குறைபாடும் ஒரு 6 விதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா qi deficiency, blood deficiency, phlegm accumulating, dampness accumulating, blood stasis, stasis of essence. இந்த இன் குறைபாடும் யாங் குறைபாடும் 6 விதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இது எந்தெந்த மெரிடியனில் ஏற்படுத்தும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ரென்மாய், ரென்மாய், டூமாய், சாங்மாய். கிட்னியோட main channel, connecting channel, muscle channel. அதே போல் லிவரோட main channel, connecting channel, divergent channel, muscle சேனலெல்லாம் 6 விதமான பிரச்சனை ஏற்படுத்தும். இது மொத்தமாக 11 பிரச்சனைகளை கிரியேட் பண்ணும். அந்த 11 பிரச்சனைகளை தான் நம்ம இந்த ஆன்லைன் வகுப்பில் பார்க்க போகிறோம். இந்த 11 பிரச்சனைகள் தான் ஈடிக்கான மொத்த காரணமாக இருக்குது. இடி கம்ப்ளைண்ட்டோட சேர்த்து வேறு எந்த கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்களோ அதை வைத்து அவங்க 11 கம்ப்ளைண்ட்டில் எந்த கம்ப்ளைண்ட் இருக்காங்கிறத கன்ஃபார்ம் பண்ணலாம். அதுக்கு டங் டயக்னோசிஸ் வச்சு தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். பல்ஸை வச்சு எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறது, அது எந்த லெவலில் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணுறது, ப்ராப்பரான நீட்லிங் டெக்னிக்கை எப்படி பயன்படுத்துறது, எந்தெந்த புள்ளிகளில் மாக்சிபிஷனை பயன்படுத்தணும், அந்த 11 கம்ப்ளைண்ட்டுகளுக்கும் சரியான உணவு பழக்க வழக்கங்களை ஃபாலோ பண்ணி எப்படி இடி கம்ப்ளைண்ட்டை நல்ல முறையில் சரி செய்கிறது, 4 டைப்ஸ் ஆஃப் இம்பார்ட்டன்ட் முத்ராஸ், இதன் மூலமாக ஆன்செஸ்ட்ரல் மசில்ஸை எப்படி பலப்படுத்தி ஈடியை சரி பண்ணுறது, இம்பார்ட்டண்டான ஆன்செஸ்ட்ரல் மசில்ஸை பலப்படுத்தக்கூடிய 2 இம்பார்ட்டண்டான யோகா பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இன்டர்கோர்சிங் டைமை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு தேவையான ப்ரீத்திங் எக்ஸசைஸை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதுபோல் ஆன்செஸ்ட்ரல் மசில்ஸை பலப்படுத்துறதுக்கான வைப்ரேஷனை கிரியேட் பண்ணக்கூடிய இம்பார்ட்டண்டான பவர்ஃபுல் வேர்ட்ஸை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இதன் மூலம் ஈடிக்கான 11 காரணங்களையும் எப்படி எளிமையான முறையில் சரி செஞ்சுக்கிறது அப்படிங்கிற டெக்னிக்கை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வகுப்பு அக்குபஞ்சர் சிகிச்சையாளரின் நலன் கருதி எளிமையான கட்டணத்தில் எடுக்கப்பட இருக்கிறது. பிறரிடம் சொல்ல கேட்க தயங்கக்கூடிய ஒரு விஷயத்தை எளிமையான முறையில் எடுத்து சொல்லியிருக்கோம். அக்குபஞ்சர் சிகிச்சையாளர்கள் இந்த வகுப்பில் கலந்து கொண்டு தன்னிடம் வரக்கூடிய இடி பேஷண்ட்ஸுக்கு இந்த வகுப்பை பயன்படுத்தி நல்ல தீர்வை தருமாறு ஹீல் அண்ட் ஃபீல் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இதற்கு முன்னாடி ஹீல் அண்ட் ஃபீல் சார்பாக நிறைய நம்ம ஆன்லைன் வகுப்புகள் எடுத்திருக்கோம். அந்த கிளாஸஸ் எல்லாமே அப்ளை பண்ணி பார்த்து நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கிறதாக ஹீலர்ஸ் எல்லாமே நம்மள்ட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. அதுபோல் அக்குபஞ்சர் ஹீலர்ஸ் இடி பேஷண்ட்ஸ் அதிகமாக வர்றாங்க சார், அதை பற்றின ஒரு ஆன்லைன் வகுப்பு எடுங்க அப்படின்னு கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் ஹீல் அண்ட் ஃபீல் சார்பாக அந்த இடி வகுப்பை நம்ம எடுத்திருக்கோம். கண்டிப்பாக அக்குபஞ்சர் ஹீலர்கள் அனைவருக்கும் இது ஒரு பயனுள்ள வகுப்பாக இருக்கும். ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு இல்லறத்துக்கான ஒரு முக்கியமான ஒரு வகுப்பு. இல்லறத்தை நல்லறமாக மாற்றி அமைக்கிறதுக்கு தேவையான ஒரு முக்கிய ஒரு வகுப்பு. இந்த வகுப்பில் அக்குபஞ்சர் சிகிச்சையாளர் அனைவரும் கலந்து பயனடையுமாறு ஹீல் அண்ட் ஃபீல் சார்பாக கேட்டுக்கிறோம்.